Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கதிருக்கிறாரு அப்படின்ற விஷயமே தெரியாமல் நம்ம மயில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதுனால தான் அவங்க கையில் பணம் இருக்குது, நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன்னு அடிச்சுக்கிட்டு மாமாவுக்கும் அத்தைக்கும் ட்ரெஸ்ஸு வாங்கினாங்க, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, செலவு பண்ணாங்கம்மா. அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறது நிற்கணும், இல்லாட்டினா நானும் சேர்ந்து வேலைக்கு போகணும், ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. உன் புருஷன் கை நிறைய சம்பாதிக்கும் போது நீ எதுக்கு வேலைக்கு போகணும், உன் புருஷன்கிட்ட வாங்கி செலவு பண்ணு, உன் மாமனாருக்கு செலவு பண்ணுறதுக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்காகவும் நீ யோசிக்கும் போது உனக்காக ஒரு 1000 ரூபாய் உன் புருஷனால் கொடுக்க முடியாத, வக்கத்தவனுக்காக கட்டி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லியும் ரொம்ப அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா என் புருஷனை வக்கத்தவன் அப்படி இப்படின்னு பேசுகிற அப்படின்னு நம்ம கதிர் வந்து இதை கேட்குறாரு, ரொம்ப கடுப்பாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் நீ இருக்கிற அப்படின்ட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது எல்லா சாவி கொத்தும் உன் கைக்கு வரணும், நீ சொல்கிறது அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் கேட்கணும், மூத்த மருமகளாக எப்படி இருக்கணுமோ அப்படி நடந்துக்கோ அப்படின்ட்டு. மூத்த மருமகளாவா, இங்கே நான் இளைய மருமகளாக கூட நடத்தப்படலை, ஏதோ ஒரு உப்புக்கு சப்பாவாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. மயிலு செம்மையாக காண்டாயிட்டாங்க போல். அந்த விஷயத்த கேட்டு நம்ம கதிர் இருந்துட்டு ஃபோனை வச்ச உடனே வந்து பேசுகிறாங்க. உங்கள் வேலையெல்லாம் இந்த வீட்டில் காட்டணும்னு நினைக்காதீங்க, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும் ஒன்றா இருக்கணும்னு தான் எங்கள் அப்பா நினைப்பாரு, எங்களுக்குள்ளே அடிச்சுப்போம் பிடிச்சிப்போம், ஆனால் வந்த மருமகள்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க அப்படின்ற மாதிரியும் உங்கள் அம்மா சொல்கிறது எல்லாத்தையும் இங்கே எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைக்காதீங்க, நான் வேறு மாதிரி ஆள் அப்படின்னு மிரட்டிட்டு போகிறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மயில் ஒழுங்காக இருக்க போகிறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.